ஒரு பெரிய பிரச்சனை நான் இட போன இடங்கள்லாம் நான் கேள்விப்பட்டது வந்து பல இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கட்டமைப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், வேலைகள் வந்து அப்படியே கிடப்பில் இருக்குது அப்படின்றது. வேப்பம்பேட்டை பிரிட்ஜு, அப்புறம் வந்து பட்டாபிராம் பிரிட்ஜு, செவ்வாப்பேட்டை பிரிட்ஜு, இது எல்லாமே வந்து லாங் பெண்டிங்காக இருக்கின்ற ஒரு செய்தி. அஃப்கோர்ஸ் நான் போகும்போதும் அதெல்லாம் என்னால் பார்க்க முடிஞ்சுது. அதனால் ஏற்படும் டிராஃபிக் நெரிசல் எல்லாமே என்னால் பார்க்க முடிஞ்சுது. கண்டிப்பாக இந்த மாதிரி பெரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட்லாம் பண்ண அனுபவம் எனக்கு உண்டு. நிறைய விஷயத்துக்காக ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட் வந்து நிலுவையில் கிடைக்கும். ஒன்று, சில சமயம் கேஸ் இருக்கும், இல்லைன்னா அதுக்கு தேவையான நிதி பற்றாக்குறையாக இருக்கும், ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருக்கும். பட் நான் வந்த உடனே அதை எப்படி சால்வ் பண்ணணுமோ அந்த அந்த கன்சர்ன்டு ஆஃபீஸர்ஸையும் இன்ஜினியர்ஸையும் அழைத்து அதுக்கு ஒரு சொல்யூஷன் நான் என்னால் கொடுக்க முடியும்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக என்னுடைய இன்டர்வென்ஷன் அது எல்லாமே தடைப்பட்ட எல்லா வேலைகளும் தொடர்ந்து இம்மீடியட்டாக சரி செய்து அதை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்கான எல்லா வேலைகளையும் நான் பார்ப்பேன்ற வாக்குறுதியை நான் அங்கே இருக்க மக்களுக்கு கொடுத்துட்டு வந்திருக்கேன்.